அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நேற்று நம்ம டிஎன்பிஎஸ்சி வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ டூ ஏ உடைய சிலபஸ் என்பதை ப்ரிலிம்ஸ் உடைய சிலபஸையும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ சிலபஸை வந்து குரூப் ஃபோருக்கு டூ ஏ வந்து ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு இனி அடுத்த டூ ஏ வந்து கொஞ்சம் நாட்கள் இருக்குது அப்படின்றப்ப குரூப் ஃபோருடைய தான் மெயினாக வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. குரூப் ஃபோர் syllabus வந்து நல்லா சேஞ்ச் பண்ணியிருக்காங்கங்க. இது என்ன விஷயம் அப்படின்னா, அதாவது எல்லாருமே என்னென்னா என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, சார் syllabus change பண்ணிட்டாங்க, குழப்பமாக இருக்குது, ட்விஸ்ட்டாக இருக்குது, எப்படி படிக்கிறதுன்னு தெரில, ஒரே குழப்பமாக இருக்குன்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ அந்த ரீசனுக்காக தான் நான் வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு ஆடியோவும் கொடுத்துருந்தேன். இருந்தாலும் வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்க. நான் நேற்றே நல்ல நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, syllabus change பண்ணியிருக்காங்க, இது ஒரு நல்ல விஷயம் தாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஸோ எல்லோரும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, syllabus change பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். ஓகேவா? அதே டயத்தில் என்ன இந்த சிலபஸில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல விஷயம், நமக்கான நல்ல விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறணும். என்ன விஷயம், நம்மளால் அறிவியல் வந்து படிக்க முடியாது, படிக்க முடியாதுன்னு இல்லை, மற்ற பாடங்களோட கம்பேர் பண்ணுறப்ப அறிவியல் வந்து கஷ்டமாக இருக்கும்ல எல்லாத்துக்குமே, சயின்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, சயின்ஸில் முதல் பதினைந்து கேள்விகள் வந்து கேட்டாங்க, புரியுதாங்க? இப்போ எத்தனை கேள்வியும் பாருங்கள், அஞ்சு கேள்வி தான் கேட்குறோம்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், பொது அறிவியல் அஞ்சு கேள்வி தான். சயின்ஸ் வந்து பதினைந்து கேள்விகள் கேட்ட இடத்துல அஞ்சு கேள்வி தான் கேட்க போகிறாங்க. அப்போ சயின்ஸ் கொஞ்சம் படித்தா போதுமா? அஞ்சு கேள்விக்கு படிக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க படித்தா போதுமா? இல்லை சயின்ஸ்லாம் பார்த்துக்கலாம், அஞ்சு தானே கேட்குறாங்க, விட்டுறலாம். இப்போ டைப் ரைட்டிங் ஸ்டெனோ அவங்களாம் வச்சுருப்பாங்க. இப்போ நீங்களும் என்ன பண்ணலாம், அசால்ட்டாக சயின்ஸை ஒமிட் பண்ணிட்டே படிக்கலாம். ஏன்னா அஞ்சு கொஸ்டின் தானே, அதில் வந்து ரெண்டு கொஸ்டின் எப்படியும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கூட வந்து கேட்டு விட்ருவானுங்க. மூணே மூணு கொஸ்டின் வேணால் கேட்பாங்க. எங்கேருந்து கேட்பாங்க, சிக்ஸ்த்து டென்த்துக்குள்ளே ஏதாவது ஏன்னா பத்தாம் வகுப்பு தரம்ன்றனால ஒரு மூணு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ மூணு கொஸ்டின் நம்ம கொஞ்சம் படித்தா போதும் அப்படின்றப்ப சயின்ஸ் லேசாக படித்தா போதுமா? அதுக்கப்புறம் புவியிலேருந்து ஏழு கொஸ்டின் பத்து கொஸ்டின் எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாமல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்க, இங்கே பாருங்கள், புவியியலையும் பாருங்கள், அஞ்சு கேள்வி. இங்கே பாருங்கள், அஞ்சு கேள்வி. புவியிலையும் அஞ்சு கேள்வி தான் கேட்பாங்களாங்க. ஸோ அது நமக்கு நல்ல விஷயம் தானே. சயின்ஸ் வந்து பதினைந்து கேள்வி கேட்கணும்னு படிக்க முடியாமல் மண்டை காஞ்சி போயிருக்க நம்ம எல்லாத்துக்குமே இப்போ பா எத்தனை கேள்வி, அஞ்சு கேள்வின்றது எவ்வளோ மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இது வந்து பயப்பட தேவையா இல்லை? மயில் எல்லாருமே என்ன சார் இப்படி ட்விஸ்ட்டுன்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணீங்களே, நான் சொல்கிறேன் நல்லா யோசிச்சுக்கோங்க. இது ட்விஸ்ட்டாக நமக்கு, இது நமக்கு வந்த வாய்ப்புங்க. ஓகேவா? கிடைச்ச வாய்ப்பு. ஏன்னா சயின்ஸ் ரொம்ப படிக்க தேவையில்ல, புவியியலும் ரொம்ப படிக்க தேவையில்ல. அப்படின்றப்ப எப்படி ஒரு வாய்ப்பாக இதை வந்து நம்ம பார்க்கணும், இது ஒரு வாய்ப்பாக பாருங்கன்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, சரி ஓகே நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்து புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா அடுத்தது நம்ம வேர் டு ஸ்டடி எப்படி படிக்கலாம்னா கொடுக்க போகிறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லைக் பண்ணால் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், இது வந்து நான் சும்மா ஓவர்வியூ சொல்லிட்டு சொல்கிறேன். அடுத்து தமிழை பாருங்களேன், எந்த வித மாற்றமும் இல்லாமல் எப்பயும் போல் இருக்க ஒரே இதுனா பாலிட்டி தாங்க. எக்ஸ்ட்ரா வந்து இந்த தமிழ்நாடு இந்தியாவின் அரசியல் கட்சிகள் ஆட்சி மாதிரி நடப்பு நிகழ்வுகளை கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். பாலிட்டி தான் அப்போ இருந்து இப்போ வந்து எப்பயும் மாறாதுன்னு சொல்லலாம். ஸோ பாருங்களேன், தமிழ் வம்சம் போயிட்டு வந்துடலாம். நம்ம போன தடவை யூனிட் எயிட் அண்ட் நைன் ஒரு சிலபஸ் இருந்துச்சு தெரியுமா? அந்த சிலபஸ் வந்து தூக்கிட்டாங்கன்னு எல்லாரும் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுது. அப்படிலாம் தூக்கவே இல்லை. அந்த சிலபஸ் எங்கே தெரியுமா இருக்குது? இங்கே பாருங்கள், தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். இது போன கொடுத்துருந்தாங்களே, அதாவது பழைய சிலபஸில் இருந்துச்சுல, எத்தனை நாள் இருந்துச்சு? யூனிட் எயிட்டாக இருந்துச்சுல, அது அப்படியே இங்கே யூனிட் சிக்ஸாக இருக்குது. அவ்வளோதான் மேட்ரு. இங்கே பாருங்கள். ஏன்னா ஒரு சில பாடங்களில் நல்ல விஷயம் என்னென்னா தேவையில்லாத தூக்கிட்டாங்க நமக்கு. ஒரு சில பாடங்களை தூக்கியிருக்காங்க, ஒரு சில டாபிக்ஸை. இங்கே பாருங்களேன், இது வந்து இருபது கேள்விகள் என்பது கேட்குறாங்களாங்க. இதில் இருந்து இருபது கேள்விகள் கேட்குறோம்னு இருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் போன யூனிட் நைனாக இருந்துச்சுல, அதுலேருந்து இருபது கேள்விகள் ப்ளஸ் எக்கனாமிக்ஸையும் இதில் சேர்த்துக்கிட்டாங்க. புரியுதாங்க? ஸோ அதாவது இந்த வீடியோ முழுமையாக நான் சொல்கிறேன், எந்த பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கலாம், எப்படி குழப்பலாம், இல்லை அதாவது குழப்பாமல் படிக்கலாம், எல்லாமே நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ தமிழை வந்து பாருங்களேன், தமிழில் வந்து இலக்கியம், இலக்கணம், தமிழ் இங்கே தமிழ் தொண்டு எல்லாத்துலேயும் முப்பது முப்பது கேள்வி கேட்பாங்க, முப்பத்தஞ்சு கேள்வி கேட்பாங்க. கஷ்டமாக இருக்குது, எதை படிக்கிறது எப்படின்னு ஒரே பயங்கர குழப்பமாக இருக்கும். அதாவது புக்கு பூரா six to twelfth new book, six to twelfth old book, eleventh twelfth new சிறப்பு தமிழ், எக்ஸ்ட்ரா மெட்டீரியல்ஸு, டெஸ்ட்டு, அது நிறையா இருக்கும் தமிழுக்கு. இப்போ வந்து தமிழுக்கு ரொம்ப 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 சிம்பிளாக வந்து சுருக்கிட்டாங்க. ஒரு நாளைக்கு முதல்ல நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நம்ம தமிழ் படிக்கணும்னு சொல்லுவோம்ல, இப்போலாம் வந்து அந்த மணிக்கு எஃபெக்ட் போடணும் வேணாம், லைட்டாக கவனித்து போனால் போதும், ரொம்ப உட்காந்து மனப்பாடம் பண்ண தேவையில்ல அப்படின்ற மணிக்கு நம்ம சிலபஸ் இருக்குது. ஓகேவா? அதனால் யாருமே வந்து பதறாதீங்க, பயப்படாதீங்க, ஈஸியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, எந்தெந்த பாடத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். தமிழ் தான் ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்காங்க. நான் மறுபடியும் மறுபடியும் அதுதான் சொல்கிறேன், நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? போனால் யூனிட் எயிட் நைன்றதை பிரித்து அதை ஒரு மூணு ரெ மூணு யூனிட் ஒன்றாக்கிட்டாங்க. இந்திய பொருளாதாரம் தனி சிலபஸ்ஸு, யூனிட் எயிட் தனி சிலபஸ்ஸு, யூனிட் நைன் தனி சிலபஸ்ஸு, இந்த மூணு சிலபஸை ரெண்டாக மாற்றிருக்காங்க. புரியுதாங்க? அதே டயத்தில் சயின்ஸில் வந்து அஞ்சு கேள்வி, அஞ்சே கேள்வி தானா, அடுத்து புவியியல் வந்து அஞ்சு கேள்வி தானா அப்படின்றப்ப ரொம்ப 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 சிலபஸ் கம்மியாயிருச்சு. அதனால் வந்து ஈஸியாக படிக்கலாம். ஓகேவாங்க? சரி, பார்க்கலாம் எந்த பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கலாம்ன்றதை பார்க்கலாம். இன்னொரு விஷயம், யாருமே குழம்பாதீங்க, எந்த பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் குழம்பாதீங்க. ஓகேவா? வாங்க பார்க்கலாம். மொதல் வந்து ஜிகே பார்க்கலாங்க. ஜிகேல வந்து பார்த்தோம்னா ஏன் இதை வச்சுருக்கேன்னா, இங்கே பாருங்களேன், யூனிட் ஐந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. First first importance, best importance அப்படின்னு சொல்லலாம். இந்த யூனிட் ஐந்தும் இந்த யூனிட் ஆறும் இந்த இருக்கு பாருங்க, இதில் இருபது கேள்விகள், இது ரெண்டில் இருந்து இருபது இருபது கேள்விகள் மொத்தம். இந்த ரெண்டு பாடத்தை படித்தால் நாற்பது வினாக்கள் என்பது போடலாம். புரியுதாங்க? நாற்பது வினாக்கள் என்பது போடலாம். அதாவது என்ன அது, இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், இது இருபது கேள்விகள் கேட்குறாங்களா. தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, சமூக அரசியல்கள், இதில் ஒரு இருபது கேள்வி கேட்குறாங்க. மொத்தம் நாற்பது கேள்விகள். இது ரெண்டையும் மட்டும் படித்தாலே போட்டுடலாம். அதுக்கப்புறம் அரசியலமைப்பு படித்தா ஒரு பதினைந்து பாடங்கள், பதினஞ்சு கொஸ்டின் போட்டுடலாம். ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து அழகாக போட்டுடலாம். மிச்ச சிலபஸ் படிக்கலாட்டியுமே பாருங்களேன், ஜிகேல இது ரெண்டையும் நீங்கள் படித்தாலே ஐம்பத்தஞ்சு வினா, மூணையும் படித்தாலே ஐம்பத்தைந்து வினாக்கள் போட்டுடலாங்க. அப்புறம் மேக்ஸில் ஒரு இருபது போடுறீங்கன்னு வைங்க, எழுபத்தி அஞ்சு. தமிழில் ஒரு தொண்ணூறு போட்டாலே நூற்றி அறுபத்தஞ்சு கொஸ்டின் கிட்ட வந்துடும். புரியுதா? ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப வந்து ஈஸியாக வந்து இருக்குது சிலபஸ்ஸு. நீங்கள் யாராவது செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணுறனாலும் சரி, ஒரு பேட்ச் ஜாயின் பண்ணி படிக்கணும், நம்ம பேட்சை ஜாயின் பண்ணி படிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரீ பேட்ச் தான். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு இதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்க. இந்த பாடமும் எங்கள் இந்த பாடமும் யூனிட் ஃபைவ் யூனிட் சிக்ஸும் சுருக்கி வச்சுக்கிறேன். syllabus வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் அப்லோட் பண்ணிட்டேன். இந்த ரெண்டு தான் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணுங்க, புரியுதா? இப்போ இதுக்கு படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். இங்கேருந்து படிக்கலாமா? இது திருக்குறள். இங்கே பாருங்களேன், தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்களே. இது தமிழ் இதெல்லாம் என்னது? அந்த கீழடி, அப்புறம் இந்த நம்ம இந்த மாதிரிக்கு பாடங்கள்லாம் வருங்க. கீழடி சம்மந்தமான விஷயம், அப்புறம் என்ன சொல்ல டக்குன்னு வரல, ஆ அரிக்கமேடு, அகழாய்வுகள், இதெல்லாம் படித்தோம்ல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் இருக்கும். அப்புறம் சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம். தமிழிலிருந்து சிலபஸில் தூக்கிட்டாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. தயவு செய்து ஒரு விஷயம் சொல்லுங்கங்கிறங்க. சிலபஸ்ல வந்து தமிழ் அதான் நானுமே சொன்னேன், அதாவது தமிழில் லேட்டாக தூக்கிட்டாங்க. ஆனால் தமிழ் புக் படிக்கணும். சிலபஸ் வந்து இன்டெரக்டாக கவர் ஆகுது. அந்த காலத்துலேருந்து பாருங்களேன், சங்க காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியம் கொடுத்துருக்காங்க. அப்போனா அப்போ இருந்து இப்போ வரைக்கும் படிக்கணும் நம்ம, ஓகேவா? ஸோ ஆனால் கொஞ்சம் படித்தா போதும், அதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் இலக்கியம், அப்புறம் திருக்குறள், இதெல்லாம் பழைய சிலபஸ் அப்படியே இருக்குது. இதெல்லாமே திருக்குறள் ரிலேட்டடாக வரும். கீழே பாருங்களேன், விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. இது என்னது? நம்ம டென்த்து ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு சாரி ஆறாம் பாடம் ஹிஸ்ட்ரி இருக்குது பாருங்கள், தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், அதான் ஹெட்டிங்கே இருக்கும். ஸோ அந்த பாடங்கள் ஓகேவா? அது அடுத்து இந்த ஆங்கிலேயர் தொடக்க கால கிளர்ச்சிகள் எல்லாமே ஒன்று தான். ஓ, இது வந்து விடுதலை தமிழ்நாட்டின் பங்கு என்பது பத்தாம் படமும் ஒன்பதாம் படமும் வரும். இதுதான் ஆறாம் படம், சாரி இதுதான் வந்து ஆறாம் படம் டென்த்தில் இருக்கும். அப்புறம் பெண்களின் பங்கு, இது நியூ புக்கில் இருக்கும், ஓல்டு புக்கில் இருக்கும். சீர்திருத்தவாதிகள்லாம் யார்? நம்ம ராஜா ராம்மோகன் ராய் வந்து இந்தியா லெவலில் வருவார். தமிழ்நாட்டு லெவல்னா வள்ளலார், நம்ம யார் வள்ளலார் வருவார், அயோத்திதாசர் வருவார், இந்த மாதிரிக்கு வருவாங்கள்ல. அப்புறம் முடிசூடும் பெருமாள் அவர்களும் வருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த பாடத்துக்கு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுங்க. செகண்டு இந்த பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிங்க, யாரும் குழம்ப வேணாம். தேர்டு, நான் இதில் வந்து என்ன வீடியோனா எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கலான்றக்கான ஒரு வீடியோ தான். அதுக்கப்புறம் தனித்தனியாக வேர் டு ஸ்டடி, தனித்தனியாக வந்து எப்படி படிக்கலாம் எல்லாமே தனித்தனியாக கொடுக்குறேன். இப்போதைக்கு எப்படி ஒரு ஐடியா கிடைக்காம இருக்கும்ல, ஸோ இதை படித்தா போதுங்க. நெக்ஸ்ட்டு பாலிட்டிங்க. பாலிட்டியில் பதினைந்து கேள்வி கேட்குறாங்க. அப்படின்றப்ப பாலிட்டி ரொம்ப முக்கியம். ஸோ அப்புறம் தேர்டு விஷயம் பாலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரிங்க, இந்த இருக்கு பாருங்கள், இந்தியாவின் வரலாறு, இந்திய தேசிய இயக்கம், ஓவராலாக ஹிஸ்ட்ரி தான், புரியுதா? சிக்ஸ்த் டு டென்த்து ஹிஸ்ட்ரி ஓரளவு படித்தா போதும். ஏன்னா பத்து கேள்வி தான் கேட்குறாங்க. இதுவும் நல்ல வாய்ப்பு தான். ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ ஹிஸ்ட்ரியில் இருபது கேள்வி சொல்லியிருந்தாங்க வச்சுக்கோங்களேன், லெவன்த்து ஹிஸ்ட்ரி படிக்கணும், டுவெல்த்து ஹிஸ்ட்ரி படிக்கணும். ஆனால் இப்போ பத்து கொஸ்டின் தான் சொல்லியிருக்காங்க. அப்படின்றப்ப எப்படியும் சிக்ஸ் டு டென்த்து கூட ஏழு கொஸ்டின் தான் கேட்டுருவாங்க. மூணு கொஸ்டின் வந்து லெவன்த்து டுவெல்த்துலேருந்து கேட்கலாம். அதுக்கு நம்ம கொஞ்சம் பேசிக்காக பார்த்தா போதும்ல. ஸோ அதனால் வந்து இதுவும் ஈஸியாக தான் இருக்குது, யாரும் வந்து பயப்பட தேவையில்ல. ஸோ பத்து கொஸ்டின் தான் கேட்பாங்க. அடுத்து ஹிஸ்ட்ரி கொடுங்க. அதுக்கப்புறம் சயின்ஸு, புவியியல் படிக்கணும்னு தோன்றவங்க, நல்லா படித்தவங்க படித்தா போதும். ஏன்னா பத்து கொஸ்டின் வருது. ஏன்னா சும்மா பேசிக்காக அதாவது வே டு ஸ்டடி போடுவோம்ல, இந்தந்த பாடங்கள் படித்தால் போதும்னு. சயின்ஸில் அழகாக போட்டுடலாங்க. அஞ்சு கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஒரு நாலஞ்சு பாடம் படித்தாலே மூணு கொஸ்டின் போட்டுடலாம். ஏன்னா அமிலங்காரம் கொடுத்துருக்காங்க, உடல் நல நோய்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்ததே திரும்ப திரும்ப கொடுத்துருக்காங்க. அப்படின்றப்ப ஈஸினே சொல்லலாம். அதனால தான் எப்பயும் போல அந்த ஒளி ஒளி இந்த மாதிரி சின்ன சின்ன பாடங்கள் படித்தோம்னா சயின்ஸ் அஞ்சு போட்டுடலாம். புவியியல்லே அஞ்சு கேள்வி அசால்ட்டாக போட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இப்படி வந்து படிங்க. தமிழில் வந்து எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் மேக்ஸ் வந்து மாற்றம் இல்லைங்க. ஆனால் தனி வட்டியில் கூட்டு, அதாவது என்ன சொல்ல சம்ஸ், தனி வட்டி கூட்டு வட்டி, இந்த கணக்குகள்லேருந்து பதினைந்து கேள்விகளும் ரீசனிங்லேருந்து பத்து கேள்விகளும் சொல்லியிருக்காங்க. அப்படின்றப்ப நீங்கள் ரெண்டுக்குமே ஒரே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். மொதல் வந்து நம்ம மேக்ஸுக்கு சம், அதாவது சம்ஸுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு ரீசனிங் பார்ட்ஸ்லாம் பார்க்காம கூட போனால் அடிச்சிடலாம்னு இருந்தோம். ஆனால் இந்த முறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரீசனிங் பார்ட்ஸ் பார்த்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம ரீசனிங்க்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். ஓகேவாங்க? ஸோ பார்த்துக்கலாம், நம்ம பார்த்துக்கலாம். எல்லா வேர் டு ஸ்டடி கொடுத்து டெஸ்ட் பேஜ் போட்டு த தரமாக கொண்டு போயிடலாம். யாரும் பயப்பட தேவையில்ல, ஈஸியாக தான் இருக்குது. தமிழை பொறுத்த வரைக்கும் இலக்கணம் தாங்க ஃபஸ்ட்டு. இந்த டாப்பிக்கு நீங்கள் ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். ஏன்னா இருபத்தைந்து கேள்விகள் இந்த டாப்பிக்லேருந்து வருது. ஓகேவா? பதினைந்து கேள்விகள் ஈஸியாக கேட்டிருப்பாங்க. அஞ்சு கேள்விகள் நல்லா படித்தவங்களாம் அடிக்க முடியும். மித்த இந்த கேள்விகள் ரொம்ப நல்லா படித்தவங்க மட்டும் அடிக்க முடியுமா தான் கேட்பாங்க கேள்விகள். ஓகேவா? ஸோ அதனால் அதே டயத்தில் ஈஸி. அந்த கான்செப்ட் அந்த கான்செப்ட்னு சொல்லுவாங்க, அதை புரிஞ்சவங்களுக்கு இந்த இருபத்தஞ்சி கேள்வியை நம்ம சூப்பராக வந்து லட்டா தூக்கலாம்னு சொல்லுவோம்ல, அந்த மணிக்கு தூக்கலாம். ஸோ அதனால் இந்த பாடம் ஈஸி, இதுக்கு அதாவது முக்கியத்துவம் கொடுங்க. நெக்ஸ்ட்டு முக்கியத்துவம் வந்து இதுக்கெல்லாம் வந்து தமிழுக்கு எது முக்கியத்துவம், அடுத்து வந்து இதில் பஞ்சு கேள்வி கேட்பாங்களாங்க, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து எல்லாமே பதினஞ்சு பஞ்சாக போட்டிருப்பாங்க, இதெல்லாம் பார்த்துக்கலாம். இதெல்லாம் படிக்கவே தேவையில்லாத ஒன்று இருக்கும் பாருங்களேன். வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், இதெல்லாம் வந்து படிக்காமையே பதினஞ்சு கேள்வி பாஞ்சு மார்க் வாங்கலாம். ஏன் அப்படின்னா ஒரு பத்தியை கொடுத்துட்டு அந்த பத்தியிலேருந்து கேள்விகள் கேட்பாங்க. அங்கே டிஎன்பிஎஸ்சியில் ஒரு பேரா கொடுத்துருவாங்களாம். இப்போ காமராஜரை பற்றி ஒரு பத்து பாயிண்ட்டை கொடுத்துட்டு அந்த பத்து பாயிண்ட்லேருந்து கேள்வி கேட்குறாங்க. அப்படின்றப்ப பாஞ்சு கொஸ்டின் ஈஸியாக அடிக்கலாம். இது வந்து படிக்காதவங்க கூட ஒரு சின்ன பிள்ளைகிட்ட கொடுத்தா கூட அடிக்கும் அப்படின்ற மாதிரிக்கு ஈஸியான ஒரு டாபிக். ஸோ இதுவும் பிரச்சனை இல்லாத டாபிக். கலைச்சொல், இது சொல்ல நேற்றே சொல்லியிருந்தேன். சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் நியூ புக்கில் கலைச்சொல் தான் மேக்ஸிமம் கேட்பாங்க. ஓகேவா? பார்த்துக்கலாம். அதுவே பத்து கேள்வி கேட்குறாங்களாம். இதெல்லாம் வந்து பெரிய வாய்ப்பாக பயன்படுத்திக்கோங்க. இந்த டாப்பிக்கில் இந்த டாபிக் வந்துங்க என்ன விஷயம் அப்படின்னா பத்தாம் வகுப்பான பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது. பாட புத்தகங்கள்னு சொல்லிட்டாங்க, டென்த்து வரைக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ டென்த்து வரைக்கும் நம்ம படித்தால் போதும். என்ன விஷயம் அப்படின்னா நிறைய கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் டென்த்துக்குள்ளே படித்தா போதும்னு சொல்லிட்டாங்களா பாருங்க. பத்தாம் வகுப்பு பாட புத்தகம்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்படின்றப்ப நம்ம ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இதுக்கு படிக்க தேவையில்ல தான். ஏன்னா பத்தாம் வகுப்பு அவங்களே கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இதுக்கு வந்து கொஞ்சம் நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு மட்டும் நீங்கள் படிக்கணுமே கூட, மிச்சது வந்து இலக்கணம் தான், புரிஞ்சுக்கிட்டா போதும். அப்போ இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணும். ஸோ இதாங்க நான் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச ஒரு விஷயம் இவ்வளோ தான். அதனால் ஏன் இந்த வீடியோ இப்போ நான் கொடுத்துருக்கேன், அதாவது மேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எல்லாருமே வந்துட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இதெல்லாம் சிலபஸ் ஈஸியாக இருக்குது, ஹிஸ்ட்ரி ஈஸியாக இருக்குது. இன்னோட சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். லைக் பண்ணால் பார்த்தாங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிலபஸ் ஈஸின்னு நேற்று ஒரு லைவ் கொடுத்தோம், ஒரு வீடியோவும் கொடுத்துருந்தோம். ஸோ எல்லாருமே வந்து சார் சிலபஸ் ஈஸி ஈஸின்னு சொல்கிறீங்க, நிறையா ட்விஸ்ட்டாக இருக்குது, நிறைய அதை தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. தமிழ் படிக்கணுமா எப்படின்னு கேட்குறீங்க. தமிழ்லேருந்து ஹண்ட்ரட் கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் கேட்குறாங்க தமிழ் படிக்கணுமான்னு கேட்குறாங்க. எப்பயும் போல் தமிழ்லேருந்து நூறு கொஸ்டின் வரதான் போகுது. ஓகேவா? ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்தந்த பாடங்கள்லேருந்து இத்தனை இத்தனை கேள்வி பிரித்து கொடுத்துருக்காங்க.
ஒரு சில பாடங்களை இன்டைரக்டாக சிலபஸில் கவர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இப்போ படித்தோம்னா அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். அதை விட்டுட்டு நாங்கள் உங்களுக்கு எல்லாரும் சொல்லக்கூடியது என்னென்னா, யாரும் பயப்படாதீங்க. பயந்து பதட்டத்தில் ரெண்டு மூணு நாள் படிக்காமல் விட்டுறாதீங்க. நான் அந்த வீடியோ பார்க்குறீங்களா, இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு மைண்ட் செட்டுக்கு வாங்க. என்ன மைண்ட் செட் நான் சொல்கிறேன், ஏன்னா இதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப வீடியோ கேட்டுக்கிட்டு எதுக்கு? ஒரு தடவை காலைல இன்றைக்கி ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்குள்ளே ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஓகேவா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சயின்ஸு, நம்ம சயின்ஸு வந்து மண்டவலியாக இருக்கும், படிக்கவே முடியாது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போமா? ஸோ பதினஞ்சு கேள்வி கேட்பாங்க, எப்படா படிக்கணும்னு நினச்சிருப்போம். இப்போ அஞ்சு கேள்வி தான். அப்போ நமக்கு ஈஸியான ஒரு ஒரு வே கிடச்சிருச்சு. சயின்ஸ் கம்மியாக படித்தா போதும். புவியியல் கஷ்டம், சயின்ஸ்க்கு அப்புறம் கஷ்டமே புவியியல் தான். ஸோ புவியியலையும் அஞ்சு கேள்வி தான் கேட்குறோம்ட்டாங்க. இது இது தலைவலியும் தீர்ந்து போச்சு. அடுத்து ஹிஸ்ட்ரி டென்த்துக்குள்ளே படித்தா போதும். சாரி சாரி இந்த பத்தே பத்து கேள்வி தான் கேட்குறாங்க. அப்படின்றப்ப நம்ம லெவன்த்து டுவெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் தேவையில்லை. ஏன்னா சிக்ஸ்த்து டு டென்த்துக்குள்ளேயே அவ்வளோ கவர் ஆகும். டென்த்தில் ஐஎன்எம் இருக்குது, சிக்ஸ்த்து டு நைன்த்து ஹிஸ்ட்ரி இருக்குது, எல்லாத்தையும் சேர்த்தே பத்து கேள்விகள் இருக்கப்ப நம்ம டென்த்துக்குள்ளே நல்லா படித்தா போதும். Plus one plus two history படிக்கணுமா படிக்கணுமா நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்களா, அதை மேலோட்டமாக படித்தா போதும், ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தேவையில்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட்டையும் கொடுத்துட்டாங்க. பாலிட்டி மாற்றம் இல்லாமல் இருக்குது. தமிழ்நாடு அந்த நடப்பு நிகழ்வுன்ற பாயிண்ட்டை மட்டும் சேர்த்துருக்காங்க. அதனால் பெரிய பிரச்சனை இல்லை. ஓகேவா? அதுவும் வந்து பெரிய விஷயம் இல்லை. அப்படின்றப்ப ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா. தமிழ் வந்து நம்ம உரைநடைகள்லாம் படிப்போம்ல, உரைநடை, துணைப்பாடம், அது இதுன்னு போட்டு மண்டை காயும் தமிழில். ஸோ அந்த விஷயம்லாம் வேணாம்ட்டாங்க. வேணாம், கான்செப்டை புரிஞ்சுக்கோ, அதுவே போதும்ட்டாங்க. கொஞ்சம் படி, நல்லா படி, கரெக்டாக வந்து புரிஞ்சு படின்ற மணிக்கு அந்த சிலபஸ் இருக்குங்க. ஈஸியான சிலபஸாக இருக்குது. ஸோ நல்லா படிக்கலாம், ஈஸியாக கவர் பண்ணலாம். முதல்ல நம்ம எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் உட்காந்து படிச்சுட்டு இருந்தாங்களே, அவ்வளோ நேரம் படிக்க வேண்டியது இல்லைன்ற மணியும் கொடுத்துருக்காங்க. அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் படித்தா போதும் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா தமிழுக்கு தமிழுக்கு படித்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சிலபஸ் ரெண்டு மாதம் கூட முழுசாகாது. நான் சொல்கிறேன்ல, ரெண்டு மாதம் கூட ஆகாது அந்த சிலபஸை முடிக்கிறதுக்கு. அவ்வளோ ஈஸியாக இருக்குது தமிழ் சிலபஸ். தமிழுக்குன்னு ஒரு பேட்ச் நம்ம தனியாக போட்டோம், போட மாட்டேன், சப்போஸ் சொல்கிறேன், இப்படி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சிலபஸுக்கு ரெண்டு மாதம் கூட முழுசாகாதுங்க. அவ்வளோ ஈஸியாக இருக்குது சிலபஸ் தமிழுக்கு. ஸோ அதனால் வந்து யாரும் வந்து பயப்பட தேவையில்ல, எல்லாம் நல்லா படிங்க. இவ்வளோ தான் சிலபஸ்ஸு. பழைய சிலபஸ் இத்தனை வருஷத்தில் டிஎன்பிஎஸ்சியில் இவ்வளோ ஈஸியாக சிலபஸ் கொடுத்தது இல்லை, எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. சிலபஸ் வைஸாக படிக்கிறப்ப இது நம்ம புக் வைஸாக அதனால படிச்சுட்டு இந்த சிலபஸ் வைஸாக திடீர்னு படிக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக வேணால் தெரியும் நமக்கு. ஆனால் அதுதான் ஈஸியாகவும் இருக்கும். என்னடா இவ்வளோ தான் இருக்குது, நிறையா, அதாவது தலைப்பு அதிகமாக இருக்க மாதிரிக்கு இருக்கும். ஆனால் பாடங்கள் படிக்கிற டைம் என்பது கம்மியாக இருக்கும். புரியுதா? ஸோ அதனால் யாரும் குழம்ப வேண்டாம். அடுத்தடுத்து நான் வேர் டு ஸ்டடி கொடுக்குறேன், நம்ம பேட்சிலே அடுத்தடுத்து என்ன அப்டேட்னு கொடுக்குறேன். யாரும் பயப்பட வேண்டாம், குழம்ப வேண்டாம். நல்லா கொண்டியாக கொண்டு போகிறோம். இந்த குரூப் ஃபோர் நம்ம அடிக்கிறோம், வேலையை உறுதியாக வாங்குகிறோம். அதனால் யாரும் எதுவும் நினைக்க வேணாம். நான் சொன்னதை மைண்ட் செட் பண்ணிட்டீங்களா? என்னது புவியியல் அறிவியல்னால் ரொம்ப படிக்க தேவையில்ல, லெவன்த்து ஹிஸ்ட்ரி ரொம்ப படிக்க தேவையில்ல இந்த மணிக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்? யூனிட் ஃபைவ் அண்ட் சிக்ஸ் இந்த இந்த பாடமும் அந்த கீழே இருக்க பாடமும் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. போன தடவை யூனிட் எயிட் நைன் தான், அதை இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க, சேர்த்து கொடுத்துருக்காங்க இந்திய பொருளாதாரத்தோட, அவ்வளோதான். ஓகேவா? சரி, ஓகே நம்மளே thank you. Next next வீடியோவில் மீட் பண்ணலாம். அடுத்ததாக அப்டேட்னா நான் டெலிகிராம் குரூப்பில் கொடுக்குறேன். ஓகேவா? Thank you. Telegram லிங்க்கில் யாராவது ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.